ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. தமிழ் சினிமாவை வந்து உலக அளவில் தலை நிமிர வைத்த படம்னா அது நம்ம தலைவர் superstarrajinikanth நடித்த 2.0 படம் தான். இப்படத்தில் வந்து கற்பனைக்கும் எட்டாத வகையில் காட்சிகள் இருந்தன. இப்படியெல்லாம் வந்து காட்சிப்படுத்த முடியுமா என ஆச்சரியமளிக்கும் வகையில் வந்து பல விஎஃப்எக்ஸ் சீன்கள் வந்து படத்தில் வந்து இருந்தன. மேலும் படத்தில் வந்து பல விஷயங்கள் பிரம்மாண்டத்தின் உச்சமாக வேற இருந்தது வேற சொல்லலாம். இப்படம் வந்து வெளிவந்து 6 ஆண்டுகளாச்சு. 2018ஆம் ஆண்டு வெளிவந்த 2.0 படம் தமிழ் சினிமாவின் ஒரு மைல்கல். 2.0 படம் 800 கோடிக்கு அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. இப்போ வரைக்கும் வந்து தலைவர் படத்தின் சாதனையை வந்து முறியடிக்கவே முடியல. 2.0 சாதனையை வந்து இன்னைக்கு வரைக்கும் எவனாலையும் முறியடிக்க முடியல. ஸோ தலைவர் வந்து தலைவர் படத்தை தலைவர் படம் தான் முறியடிக்க முடியும். கூலி இருக்குது, அடுத்து ஜெயிலர் 2 இருக்குது. இந்த படங்கள் தான் வந்து தலைவர் படத்தை முறியடிக்க முடியுமே தவிர வேறு எந்த கொம்பனாலும் முடியாது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.